இது வந்து மீட் சாப்பாடு. இதில் வந்து இந்த பீஜும் போட்டிருப்பேன், ரைஸில் போட்டு தம் பண்ணியிருக்கேன். ரைஸ் வந்து ஸ்பின்ஸ் ரைஸு. இதில் வந்து பிரியாணி மாதிரி இந்த மீட்டு, மட்டனு, அதோட அந்த பீன்ஸு, மோட்டோ பீன்ஸு, பெரிய பீன்ஸ் இருக்குது, அதோட விதை, பீஜ் எல்லாம் போட்டு ஸோ செஞ்சுருக்கேன். இந்த ரைஸ் வந்து க்ரீன் ரைஸ்ன்ட்டு ஸ்பின்ஸ் ரைஸு, ஸ்பின்ஸ் பத்தை போட்டிருப்பேன். அதை போட்டு பிரியாணி மாதிரி தம் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இது வந்து இந்த இதுக்கான சாஸும் பண்ணியிருக்கேன், ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ இதில் போட்டு பிரியாணி மாதிரி தம் பண்ணிட்டு ரெடி ஆகிடுச்சு ரைஸு. ஸோ ஃபுல்லாக வந்து எப்படி பண்ணுறது அப்படின்றத இன்னொரு நாளைக்கு நான் வீடியோ எடுக்கிறேன். இப்போ வந்து எனக்கு வீடியோ எடுக்க டைம் இல்லை. அதுக்கப்புறம் இதில் வந்து ரைஸ் கொடுக்கும்போது வந்துட்டு ரைஸ் கொடுக்கும்போது வந்து இதுக்கு மேலே வந்து ஃப்ரை ஆனியன் கூட வைக்கணும். ஆனியன் ஃப்ரை ஆனியன் பண்ணுறதுக்கு. அதனால் ஃப்ரை ஆனியன் வந்து ஆனியன் ஃப்ரை பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இதான் ஆனியன் ஃப்ரை பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா அதில் வந்து சாப்பாடு கூட கொடுக்கும்போது வந்து இதையும் சேர்த்து கொடுக்கணும். Fry onion fry onion fry பண்ணி, அதனால் இதையும் வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். இது இந்த சாப்பாட்டுக்கு வந்து சாஸ் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே ரெடியாக இருக்குது சாஸு இந்த சாப்பாட்டுக்கு. இதையும் வந்து இந்த சாப்பாடு இதையும் கொடுப்பேன். அது போக இது போக வந்துட்டு ஒரு சலாத்.